இல்லை என் ரெஸ்பெக்ட் போயிருமே அப்படிங்கிறதுனால வீண் வாக்குறுதியை, முடியாத வாக்குறுதியை கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கணும், வீணாக வாய் பேசக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதுவும் குறிப்பாக எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது, பார்த்துருக்கணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக குறிப்பாக மன வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி குறையும், அதில் பார்த்துருக்கணும். சரிங்களா? இந்த இந்த இடங்கள் தாங்க கும்பராசி நேயர்களுக்கு. அதே போல் வருமான ரீதியாக என்ன வருமானம் ஈட்டினாலும் அதை சேமிக்கிற வழியை பார்க்கணும், வீண் செலவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஓவராலாகவே குடும்பம், உறவு, வீண் வாக்குறுதிகளை கொடுப்பது, அப்பேச்சுவார்த்தை, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி வேறு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடங்களில் பிறரை பற்றி பிறர்கிட்ட, ஒரு கொலிக்கை பற்றி இன்னொரு கொலிக்கிட்ட உடன் வேலை செய்பவர்களோடு பேசாதீங்க, அவங்க அழகாக போட்டு விட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் பிரச்சனைகள் வரும். அதில் குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஆரம்பத்தில் சுற்றி சுற்றி அங்கங்கே வாய் அடைக்கிறணும். யாகாவர் ஆயினும் நாகாத்தல் வேண்டும் அப்படிங்கிறது இந்த மாதம் கும்ப ராசிக்கே உரிதான பழமொழி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் கும்பராசி நேயருக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். நம்ம வழக்கமாக சொல்கிறது தாங்க, இது ஒரு பொதுவான பலன். அஞ்சு சதமானம் தான் இதோடைய பலம். எந்த முக்கிய செயல் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இதில் நன்மைகளும் இந்த மாதம் நிறைய உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற இடங்களும் நிறைய உண்டு. சரிங்களா? ரெண்டுமே கலந்த பலன்கள் தான் கும்பத்துக்கு. ஸோ நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். அப்போ நம்ம தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள், வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிச்சுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். உங்கள் தகுதிக்கேற்ப ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். ஜாதக ரீதியாக ஆறு அல்லது பத்து இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் தொழில் சார்ந்து நல்ல பேர் எடுப்பது, சிரமங்கள் இருக்கும், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, கூடுதலாக உழைக்கணும், போட்டி பொறாமைகள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி தொழில் சார்ந்து ஓரளவுக்கு வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் ஓரளவுக்கு நாலு காசு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் தொழிலின் மீது பலருக்கும் நம்பிக்கை தன்மை ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்கள் தொழில் பெயர் சொல்லக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு வலுப்பெறும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடணும். தொழில் மட்டும் இல்லை, உத்தியோகத்தில் பத்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருக்கார். வேலை செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ ஒரு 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 தகுதி கூடுதல் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. யாருக்கெல்லாம் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ உத்தியோகத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நீங்கள் எய்துவீர்கள் வேலையில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காதலில் ஒரு சிலருக்கு வெற்றிகள் ஏற்படும். சின்ன சின்ன கசப்புகளை தாண்டி தான் ஏற்படும், அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் வெற்றி உண்டு, லவ் சக்ஸஸ் ஆயிரும். ஜாதக ரீதியாகவும் அஞ்சாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக சக்ஸஸ் ஆயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம், உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுவீர்கள். எப்படி புரியுதான்னு பாருங்க. நீங்கள் ஒரு வயதான கும்பராசி நேயராக இருக்கீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியும். அந்த மாதிரி அவர்களுக்கு நடக்கின்ற நன்மைகளை கண்டு நீங்கள் மன மகிழ்வு பெறுவீர்கள் அன்பர்களே. ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உண்மையிலேயே அது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? நல்ல ஏற்றமும் மேன்மையும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பிள்ளைகளின் ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் கோச்சிட்டு போயிருந்திருப்பாங்க, இல்லை பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிருந்திருக்கும். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கும் பிள்ளைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து பிள்ளை உறவோடு நன்னிலை பெறுகின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். ஆமாங்க, இந்த காலகட்டத்தில் பிள்ளை உறவுகளோடு சில நல் நிலைமைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான நல்ல காலகட்டமாகவே இது அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம், நல்ல மேன்மையான காலகட்டமும் கூட. சரிங்களா? ஸோ சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் உறவுகளை அதையெல்லாம் தாண்டி இழுத்து பிடிப்பீங்க. சரிங்களா? அந்த விதத்தில் நீங்கள் கொஞ்சம் நல்ல பெயர் பெறுவீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல மேன்மைங்க நண்பர்களே. சரி, எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வீண் வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். கும்பராசி அன்பர்கள் வீண் வாக்குறுதிகள் கொடுப்பதனால் மாட்டிக்கிடுவீங்க. உங்களால் முடியாது.
இருந்தாலும் எப்பாடுபட்டாவது பண்ணி கொடுத்துடலாம், கேட்காதவர் கேட்டுட்டாரே, இல்லை என் ரெஸ்பெக்ட் போயிருமே அப்படிங்கிறதுனால வீண் வாக்குறுதியை முடியாத வாக்குறுதியை கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. அப்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கணும், வீணாக வாய் பேசக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதுவும் குறிப்பாக எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாது, பார்த்துருக்கணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக குடும்பத்திற்குள்ளாக தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் அடிக்கடி மேலோங்கும். அதுவும் குறிப்பாக கணவன் மனைவி உறவுல, குடும்பத்தில் அம்மா அப்பா கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தில் குடும்ப உறவுகளோடு ரொம்ப முட்டிக்கிடும், நெருங்கின நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற உறவுகளோடு. அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. நீங்கள் இந்த மாதம் ஏதாவது ஒன்று செய்யணும் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீண் பேசி பேசுகிறத குறைச்சிக்கிடுங்க. பேச்சால தான் இந்த மாதம் பிரச்சனையே நண்பர்களே. அதை நீங்கள் குறைச்சிட்டிங்கனாலே பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதனை அடுத்ததாக குறிப்பாக மன வாழ்க்கையில் கொஞ்சம் நிம்மதி குறையும், அதில் பார்த்துருக்கணும். சரிங்களா? இந்த இந்த இடங்கள் தாங்க கும்பராசி நேயர்களுக்கு. அதே போல் வருமான ரீதியாக என்ன வருமானம் ஈட்டினாலும் அதை சேமிக்கிற வழியை பார்க்கணும், வீண் செலவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஓவராலாகவே குடும்பம், உறவு, வீண் வாக்குறுதிகளை கொடுப்பது, அப்பேச்சுவார்த்தை, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி வேறு எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடங்களில் பிறரை பற்றி பிறர்கிட்ட, ஒரு கொலிக்கை பற்றி இன்னொரு கொலிக்கிட்ட உடன் வேலை செய்பவர்களோடு பேசாதீங்க. அவங்க அழகாக போட்டு விட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அதனால் பிரச்சனைகள் வரும். அதில் குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஆரம்பத்தில் சுற்றி சுற்றி அங்கங்கே வாய் அடைக்கிறணும். யாகாவர் ஆயினும் நாகாத்தல் வேண்டும் அப்படிங்கிறது இந்த மாதம் கும்ப ராசிக்கே உரிதான பழமொழி திருக்குறள். சரிங்களா? அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையையும் ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கின்ற காலகட்டம். ஆனால் நாவடக்கத்தோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அதே போல் இந்த மாதம் ஒரு சொல்ல மறந்துட்டேன், பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டாம் இட தொடர்பை பெறுவதுங்கிறதுங்க என்ன வருமானம் ஈட்டினாலும் ஓட்டக்கை மாதிரி விரயமாகிட்டே இருக்கும், செலவாகிட்டே இருக்கும். இந்த மாதம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்கள் சொல்வீங்க, நியாயப்படுத்துவீங்க, குடும்பத்துக்கான செலவு, ஒரு சுபகாரியத்திற்கான செலவு, நல்ல விஷயத்திற்கான செலவு, ரைட். ஆனால் அந்த செலவுகள் அளவுக்கு அதிகமாக போய் கடனை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிடணும். குறிப்பாக ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக கடன் தொந்தரவுகள் ஏற்படும். அதை மறுக்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். தேவையில்லாத விஷயங்களுக்கான செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. அனைத்து கும்பராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.